விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அதாவது இந்தியாவினுடைய தனியார் தொலைக்காட்சிகள், அதாவது தென்னிந்தியாவினுடைய தமிழ் தொலைக்காட்சிகளிலே செய்தி அறிக்கையிடல் செய்யக்கூடிய தொலைக்காட்சிகளில் தந்தி டிவி கொஞ்சம் மிக முக்கியமானது. குறிப்பாக அரசியல் சார்ந்த விடயங்கள், குறிப்பாக செய்திகள், சமகால நிகழ்வுகள் என்று வருகின்ற போது அதனை பார்க்கும் ஒரு ரசிகர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இவர்களினுடைய செய்தி ஆசிரியர்களுக்கு ஆங்கிலம் தெரியவில்லையா, அல்லது அதனை வெளியிட்ட அந்த செய்தி பிரிவினுடைய அப்போது செய்தியாளர்களாக இருந்தவர்கள் இதை மேலோட்டம் செய்யவில்லையா, அல்லது மீள்பார்வை செய்யவில்லையா, அல்லது சரியாக சரிபார்க்கவில்லையா, அல்லது அந்த தொலைக்காட்சி அலைவரிசையினுடைய இணையதள பிரசுரிப்பாளர்கள் அவர்கள் செய்தியை திரிவுபடுத்தி செய்தியில் கூறப்பட்ட விடயத்திற்கு மாற்றீடாக ஒரு அட்டை படத்தை அல்லது தலைப்பை இட்டுவிட்டார்களா என்ற மூன்று வித்தியாசமான கேள்விகளை எழுப்பியிருக்கிறது ஒரு மிக முக்கியமான செய்தி. உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட அறுபது மணித்தியாலங்களுக்கு முன்பதாக தொடர் நிலநடுக்கம் ஏற்பட்டு மியன்மாரிலே கிட்டத்தட்ட இதுவரை இரண்டாயிரம் பேர் அளவு உயிரிழந்திருக்கிறார்கள். இன்னும் இடிபாடுகளுக்குள் சிக்கி இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பத்தாயிரத்தை அண்மிக்கும் என்றும் எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இன்றைய தினம் பெருநாள் தினத்திலே எல்லோரும் சந்தோஷமாக இருக்கின்ற போது, உண்மையில் சந்தோஷம் இல்லைதான், பலஸ்தீன மக்கள் இப்படிப்பட்ட பல விடயங்கள் காரணமாக இருந்தாலும் பெருநாள் தினத்தினுடைய நிகழ்வுகளில் எல்லோரும் இணைந்திருக்கின்ற போது ஒரு வித்தியாசமான செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதாவது முதலில் அந்த செய்தியை நான் உங்களுக்கு குறிப்பிடுகிறேன். தந்தி தொலைக்காட்சி எப்படி அதனை பிரசுரித்தது என்றால், ஒரு விசேட செய்தி என்று குறிப்பிட்டு, ரமதான் தொழுகையில் இருந்த எழுநூறு இஸ்லாமியர்கள் பூமிக்குள் புதைந்து கொடூர மரணம் என்பதுதான் அவர்களுடைய தலைப்பாக இருந்தது. அதே பக்கத்தில் கட்டமிடப்பட்ட சிற்று ஒரு தலைப்பும் இருந்தது, உலகின் ஈரக்குலையை நடுங்க விட்ட அறிவிப்பு என்றும் இருந்தது. என்ன, ரமதான் நோன்பு தொழுகையிலே, நோன்பு பெருநாளினுடைய தொழுகையிலே இப்படி ஒன்று நடந்ததா என்று யோசிக்கும் அளவுக்கு மனம் பதை பதைத்தது இந்த செய்தியை செல்வதற்கு முன்பதாகவே, சென்று பார்ப்பதற்கு முன்பதாகவே. தலைப்பு கூட அப்படித்தான், அது அட்டைப்படத்தில் அப்படி இருந்தது, தலைப்பிலும் அப்படித்தான். ரமலான் தொழுகையிலிருந்து எழு எழுநூறு முஸ்லிம்கள் பூமிக்குள் புதைந்தனர், இதுதான் தலைப்பு கூட. பார்த்தவுடன் அந்த செய்தியை போய் பார்க்க வேண்டும் என்று அந்த செய்தியிலே ஒரு காணொலி வடிவ செய்தி, அந்த செய்தியிலே முற்றுமுழுதாக மியன்மாரினுடைய நிலநடுக்கம் பற்றி பேசியிருந்தார்கள். செய்தி ஆசிரியரும் அழகாக விவரித்து கொண்டு சென்றார். கிட்டத்தட்ட ஒரு ஒரு காணொலியினுடைய ஒரு அரை வடிவம் என்று வைத்துக் கொள்வோமே, அதனுடைய அந்த காணொலி முடிவுறும் தருணத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு விடயத்தை செய்தி ஆசிரியர் குறிப்பிட்டார். நான் இரண்டு முறைக்கு மேல் அதனை மீண்டும் மீண்டும் பார்த்தபோதுதான் ஒரு விடயம் தெரிந்தது. அதாவது இன்றைய தினத்தில் எழுநூறு பேர் இறக்கவில்லை, பெருநாள் தொழுகை தொழுது கொண்டிருக்கும் போது எழுநூறு பேர் இறக்கவில்லை, இறந்திருப்பது கடந்த அறுபது மணித்தியாலங்களுக்கு முன்பதாக அன்னளவாக இடம்பெற்ற நிகழ்வுகள். குறிப்பாக வெள்ளிக்கிழமை தான் இந்த பூமி அதிர்வு இடம்பெற்றிருந்தது. அந்த அந்த சம்பவத்தின் போது வெள்ளிக்கிழமை தொழுகையிலே ஈடுபட்டிருந்தவர்கள் மியன்மாரை சூழ, மியன்மாரை மொத்தமாக எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் கிட்டத்தட்ட அறுபது பள்ளிவாசல்களில் இந்த எழுநூறு பேரும் ஒவ்வொரு இடங்களிலே இறந்திருக்கிறார்கள் என்பதுதான் அந்த மியன்மாரினுடைய ஒரு முஸ்லிம் அமைப்பு குறிப்பிட்டது என்று குறிப்பிட்டு அவர்கள் கூறியிருந்தார்கள். அதைத்தான் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஆனால் தலைப்பு எப்படி இருந்தது, அட்டைப்படம் எப்படி இருந்தது, பார்த்தவுடன் திகில் வர வைக்கின்ற ஒரு விடயம். அப்படி செய்யக்கூடாது இல்லையா ஒரு நல்ல நாளிலே. அப்படி ஒரு பொறுப்பு வாய்ந்த இலத்திரனியல் ஊடகங்கள், பொதுவாக சமூக ஊடகங்களில் அவர் செய்வது பரவாயில்லை, ஆனால் ஒரு பொறுப்பு வாய்ந்த இலத்திரனியல் ஊடகம் இப்படி செய்ய முடியுமா? ஏன்னால் இலத்திரனியல் ஊடகங்களை நம்ப வேண்டும் என்று நாங்களே கூறுகிறோம் இல்லையா? ஏனால் இலத்திரனியல் ஊடகங்கள் பொறுப்பு வாய்ந்த செய்திகளை வெளியிடும் என்று பல முறை கூறுகிறோம். அதனால் அவற்றிலே பணிபுரிகிறவர்கள் என்ற அடிப்படையிலே. ஆனால் இவர்கள் இப்படி செய்கின்ற போது சமூக ஊடகங்களினுடைய தரத்திற்கு அது சென்றுவிடும். ஆகவே அந்த செய்தி ஆசிரியர் இறுதியில் அந்த விடயத்தை கூறுகிறார். எப்படி என்றால், அதையும் அவர் தெளிவாக கூறவில்லை, ஆனால் அவர் கூறிய விடயங்களிலிருந்து புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. பிறகு நாங்கள் எங்களுடைய செய்தி வலையமைப்புகளை வைத்து ஆராய்ந்து பார்த்த போது சகோதரர் துன்கி என்று சொல்லக்கூடிய, ஆங்கிலத்தில் சொல்வதானால் Spring Revolution Myanmar Muslim Network, the the Spring Revolution Myanmar Muslim Network, இந்த அமைப்பு the Spring Revolution Myanmar Muslim Network, இந்த அமைப்பு தான் இவர்கள் குறிப்பிட்ட அந்த அமைப்பு. அதனுடைய அந்த உறுப்பினர் குறிப்பிட்டிருக்கிறார் சர்வதேச செய்திகளுக்கு. அதாவது திங்கட்கிழமை தான் அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட அறுபது, அதாவது குறித்த சகோதரனுடைய தகவல்களை வைத்து பார்க்கின்ற போது அறுபது பள்ளிவாசல்கள் என்ன செய்திருக்கிறது, இதனால் சேதமடைந்திருக்கிறது. ஏழு தசம் ஏழு மேக்னிடியூட் நில அதிர்வின் போது மந்தலாயிலே, மந்தலாய் பகுதியில் இடம்பெற்ற நில அதிர்வின் போது, அதன் போது கிட்டத்தட்ட எழுநூறுக்கும் அன்னளவானவர்கள், அங்கே அவர் இலக்கத்தை குறிப்பிடவில்லை, ஆனால் சில சர்வதேச செய்திகள் அதனை வெளியிட்டிருந்தன, இந்த போது உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற செய்தி. இதனை ஒரு இந்தியாவினுடைய ஆங்கில செய்தி ஊடகமும் இதனை வெளியிட்டிருந்தது. அதை அப்படியே பிரதி எடுத்து இவர்கள் செய்தியாக வெளியிட்டிருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் ரமதான் காலப்பகுதியில் இடம்பெற்ற தொழுகை என்பதனால் அதனை ஆங்கிலத்தில் தவறாக தமிழிலே புரிந்து கொண்டு ரமதானினுடைய நோன்பு பெருநாள் தொழுகை என்று எண்ணிவிட்டார்களோ தெரியாது, அப்படி செய்து விட்டார்கள். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு தலைப்பு, இப்படிப்பட்ட ஒரு செய்தியை இந்த நேரத்தில் வெளியிடுவது என்பது ஆகவே அன்பான இந்தியாவினுடைய இலங்கை முஸ்லிம்கள் கொஞ்சம் இலங்கையின் ஊடகங்கள் பற்றி தெரிந்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்தியாவினுடைய அன்பார்ந்த சொந்தங்களே, தமிழ் பேசும் முஸ்லிம்களே, இது தொடர்பில் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை குறிப்பிடுங்கள். நான் உங்களுக்கு இது தொலைக்காட்சி அலைவரிசைகள் நாங்கள் பொதுவாக நான் நான் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் இதுவரை காலத்திலும் எந்த ஒரு அதாவது இலத்திரனியல் ஊடகத்தையும், இலங்கையில் ஒரே ஒரு ஊடகத்தை தவிர மற்ற எந்த ஊடகத்தையும் நான் விமர்சித்தது கிடையாது. நான் பொதுவாக அப்படி இன்னொருவர் செய்வதை விமர்சிப்பவனும் கிடையாது. ஆனால் இந்த செய்தியை பார்க்கின்ற போது சற்றே மனது வெதுவெதுப்படைந்தது. அதனை தாண்டி ஒரு விதமான ஒரு உணர்வு ஏற்பட்டது. அது ஒரு சிந்தனை ரீதியான மாற்றத்தை இவர்கள் ஏதேனும் ஒரு விதத்தில் ஏற்படுத்த துணை போகிறார்களா என்ற அச்சம் வெளியாகியது. ஏற்கனவே அவர்கள் பல சந்தர்ப்பங்களில் மத ரீதியான கருத்துக்களையும் அவ்வாறு புனைய முனைந்திருக்கிறார்கள் என்பதுதான் வரலாறுகளில் அவர்கள் பற்றி தெரிந்து கொள்கின்ற போது தெரியக்கூடியதாக இருந்தது. என்றாலும் ஏன் இப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது இந்த நிமிடம் வரை. ஆகவே இதனை பற்றி ஒரு தெளிவூட்டல் என்பதனை தாண்டி இப்படி ஒரு செய்தி உண்மையிலேயே இல்லை என்று அல்ல, உண்மை திரிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது உண்மையிலே அறுபதுக்கும் மேற்பட்ட பள்ளிவாசல் சேதமடைந்திருக்கின்றன அந்த நாட்டினுடைய பல பாகங்களில், ஒரு இடத்தில் அல்ல. இவர்கள் ஏதோ சொன்னதை பார்த்தால் ஒரு மைதானத்தில் தொழுது கொண்டிருந்தார்கள் எழுநூறு பேர், அதனை விட அதிகமானோர் அப்படியே மைதானத்திற்குள் தாழிறங்கி விட்டார்கள் என்பது போல அல்லவா இருக்கிறது. அப்படியா செய்தியை பதிவிடுவது? அப்படி முடியாது. ஏன் அப்படி? அதாவது தலைப்புகளை சில போது இடலாம், தலைப்புகள் கவர்ச்சிகரமான தலைப்புகளாக இருக்கலாம். ஆனால் அது வாக்குவாதங்களை ஏற்படுத்த விட சில சந்தர்ப்பங்களில் தூண்டும். அது கவர்ச்சிகரமான தலைப்பு பொய்யை மறுவ செய்துவிட, அதாவது உண்மையை மறுவ செய்துவிடக்கூடாது. அது மக்களை கவர்வதற்காக இருக்க வேண்டுமே தவிர மறுவுதல் அங்கே செய்தியில் இருக்கக்கூடாது. ஆனால் இங்கே முற்றிலும் தலைப்பில் மறுவுதல் வந்து செய்தி அங்கே வேறொன்று இருக்கிறது. ஆனால் மக்கள் அதாவது ஏமாறுகிறார்கள் செய்திகள், அது பொதுவாக சமூக ஊடகங்களில் நடக்குமானால் இங்கே மக்கள் சற்றே உணர்வு ரீதியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயத்தில் இப்படி செய்வது என்பது தான் இங்கே பிரச்சனையே தவிர, உதாரணமாக இந்த பிரச்சனை பேசவே தேவையில்லை. இதை இதை ஏன் பேசுகிறோம் என்றால், ரமதானினுடைய பெருநாள் தொழுகையில் ஈடுபட்டு கொண்டிருந்தவர்கள் அவ்வாறு மீண்டும் ஒரு நில அதிர்வு வந்து என்ன அது நடந்து விட்டதோ என்று எண்ணுகின்ற அளவுக்கு ஒரு போலியான மாயையை உருவாக்கி இருக்கிறார்கள். அதை தான் தான் அதை பற்றி பேசினோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.